அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் கொஸ்டின் செஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதன்படி பாலிட்டி பார்த்தோம் லாஸ்ட் எபிசோடில். இப்போ அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வந்து கொஷின்ஸ் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்பாங்க, எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. ஸோ அதன்படி அடுத்தடுத்த கொஷின்ஸ் நம்ம போகலாம். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். Which right has been abolished by the 44th Amendment Act 1978? 1978இல் 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அடிப்படை உரிமைகளில் தான் ஆன்சர் வந்து சொத்துரிமை தான். ஓகேவா? ஸோ அடிப்படை உரிமைகள்ல இருந்தது தான் அந்த சொத்துரிமை. இதை மாற்றி எங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட நம்ம இப்போ பார்த்தோம். ஆர்டிக்கலில் 12வது பகுதியில் 300A அதில் தான் சொத்துரிமையை இப்போ வச்சுருக்காங்க. ஸோ அதன்படி நீக்கப்பட்டது வந்து சொத்துரிமை. பட் ஆனால் உங்களுக்கு என்ன கேட்பாங்க அப்படின்னா, அடிப்படை உரிமையிலிருந்து சொத்துரிமை எந்த சட்ட திருத்தத்தின்படி மாற்றி அமைக்கப்பட்டது, எந்த வருஷம்னு கூட கேட்கலாம், இல்லாட்டி எத்தனையாவது அப்படின்னு கேட்கலாம். இது வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர்லேயுமே நிறையா கேட்ட கொஷின்ஸ் தான். உங்களுக்கு நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அப்போது அது ரிலேட்டடாக உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ இப்போ 1978இல் 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி தான் சொத்துரிமை மாற்றியமைக்கப்பட்டிருக்கு. அப்போ சட்ட திருத்தம்னு என்னென்னு புரியுதா? ஒரு ஆல்ரெடி நம்ம வந்து ஒன்று ஃபார்ம் பண்ணி கான்ஸ்டியூஷனில் வச்சுருப்போம். அதில் ஏதாவது மாற்றம் செய்யணும்னாலோ மாற்றி அமைக்கணும்னாலோ திருத்தம் செய்யணும்னாலோ இதுக்காக தான் சட்ட திருத்தம் இருக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்த question. Dash rights are mentioned in articles 32. Dash பேராணைகள் சட்டப்பிரிவு 32இல் குறிப்பிடப்படுகிறது. டேஷ் பேராணைகள்னால் எத்தனை வகையான பேராணைகள் வந்து சட்டப்பிரிவில் கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மொத்தம் 5 அப்படிங்கிறது. சரிங்களா? நீதி பேராணை, கட்டளை பேராணை, ஆட்கொணர்வு பேராணை சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ மொத்தம் 5 உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமும் அதில் இன்டெப்த்தாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் போகலாம். Assertion. The Indian constitution separates the power horizontally amongst institutions like the legislature, executive and judiciary. Reason: Indian constitution is not too rigid and not too flexible. நம்ம இப்போ தமிழில் கூற்று காரணம் பார்க்கலாம். கூற்று பாருங்க. இந்திய அரசியலமைப்பு அதிகாரங்களை சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை போன்ற நிறுவனங்கள் இடையே கிடைமட்டமாக பகிர்ந்து கொள்கிறது. கிடைமட்டமாகனா ஒன்றுக்கொன்று அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு அதிகாரங்களை என்ன பண்ணுதான், சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்துக்குது இந்த மூணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டு தான். சரிங்களா? ஸோ வந்து சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறைங்கிற மூணு செட்டப்பில் தான் வந்து இந்திய அரசியலமைப்பு அதிகாரங்கள் வகுக்கப்படுது. சட்டமன்றங்களில் உங்களுக்கு என்னென்ன வரும்? பாராளுமன்றம் வரும். அடுத்து பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபா, லோக்சபா, ராஜ்யசபா இருக்கும். ஸோ அதுக்கடுத்து அங்கே இருக்கக்கூடிய மெம்பர்ஸோட கவுண்டிங்ஸ் வரும். அதே போல் இங்கே என்ன வரும்? மாநில லோக்சபா பார்த்ததுக்கப்புறம் ராஜ்யசபா வரும். அதே போல் மாநிலங்களுக்கும் வந்து உங்களுக்கு இதே போல் இருக்குது. சரிங்களா? மாநிலங்களவையும் இருக்குது. அதே போல் நிர்வாகம் எப்படி அமைஞ்சிருக்கு? குடியரசுத் தலைவர் இருக்காரு, துணை குடியரசுத் தலைவர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மினிஸ்டர்ஸ் இருக்காங்களே, லோக்சபா, ராஜ்யசபா, இவங்க எல்லாத்தனுடைய, அதாவது எல்லா அமைச்சர்களுக்கும் மேலே யார் இருக்காங்க? லோக்சபான்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அமைச்சர்களும் பிரதமரும் கொண்ட குழு அப்படிங்கிறது. அடுத்து மாநிலங்களவையில் இருக்கக்கூடியவங்க யாரு? இந்த எம்பிஸ்னால தேர்ந்தெடுக்கப்படுறவங்க இந்த மாநிலங்களவையில் இருப்பாங்க, ராஜ்யசபால இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து நம்ம ஸ்டேட் வைஸ் பார்த்தோம்னா ஆளுநர் இருப்பாங்க, சிஎம் இருப்பாங்க, சிஎம்மோட மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. அப்போ நிர்வாகம் இதன்படி இருக்கு. நீதித்துறை என்ன? உச்ச நீதிமன்றம், அப்புறம் உயர் நீதிமன்றம், அப்புறம் வந்து லோக் அதாலத், லோக்பால்னு சொல்லிட்டு நிறையா இருக்கு. இன்னும் மாவட்ட நீதிமன்றங்கள், இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் இருக்கு. அப்போ இதன்படி என்ன பண்ணுது அப்படின்னா அதிகாரங்களை இந்திய அரசியலமைப்பு பகிர்ந்துக்குது ஒன்றுக்கொன்று. அது மட்டும் இல்லை, பகிர்ந்துக்குதுன்னு சொல்றாங்க. இது கரெக்ட் தான். செகண்ட் ஒன், இந்திய அரசியலமைப்பு அதிக இறுக்கமான தன்மையை கொண்டதில்லை, அதிக நெகிழ்வு தன்மையையும் கொண்டதில்லைன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்திய அரசியலமைப்புங்கிறது இறுக்கமான தன்மைனா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான சட்டங்களை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி தான் இருக்கு. அது கொண்டதில்லையில கொண்டது. அடுத்து அதிக நெகிழ்வு தன்மையையும் கொண்டுள்ளது அப்படி கொண்டதில்லைன்னு இருக்கு. ஆக்சுவலாக அது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கு. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சட்ட திருத்தம் இருக்கு இல்லையா, அதில் வந்து என்னன்னாலும் நம்ம மாற்றி அமைச்சுக்கலாம். ஸோ அதே போல் நம்மள்ட்ட நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கு, மாற்றி அமைக்கக்கூடிய நெகிழ்வுத்தன்மை இருக்கு. அப்போ ஆன்சர் வந்து ஏ சரி, பட் ஆனால் கூற்று வந்து என்னது? தவறு. ஓகேவா? ஸோ வந்து காரணத்தை கூற்று சரியா விளக்கலை அப்படிங்கிறது தான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த question, choose the correct statement. The Constituent Assembly debate consistent of 11 volume and it was held between 9th December 1946 to 24th January 1950. Second point பாருங்க, the Constituent Assembly held its first meeting on 9th December 1946. ஓகேவா? அடுத்த third point, the members of the provincial legislative assemblies indirectly elected the members of the Constituent Assembly. So இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ தமிழ்லையும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிறத பாருங்கள். சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கிறது தான் கேட்குறாங்க. எது அதெல்லாம் சரியானதுன்னு பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து 9th December 1946 to அதாவது டிசம்பர் 9 1946லேருந்து ஜனவரி 24 1950 வரைக்கும் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் விவாதங்கள் வந்து பல தொகுப்புகளாக போயிட்டு இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அது மொத்தம் 11 தொகுப்புகளை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக இதில் ஃபஸ்ட்டு ஒன் வந்து சரியா தப்பான்னு கேட்டால் அது தப்பு. மற்ற எல்லாமே கரெக்டு, ஆனால் ஒன்று தப்புனாலும் தப்புன்னு சொல்லியிருக்கேனா. ஸோ அந்த டேட்லாம் கரெக்டு தான். 1946 டிசம்பர் 9லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. 1950 ஜனவரி 24 முடியுது தான். பட் ஆனால் அது மொத்தம் 11 தொகுதிகளை கொண்டு இல்லை, 12 தொகுதிகளை கொண்டது. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ராங்கு. அடுத்து பாருங்க, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 கூடியதுன்னு சொல்றாங்க. இது கரெக்டு தான். அடுத்து அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களை மறைமுக வாக்கெடுப்பின் மூலம் தேர்ந்தெடுத்தனர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா, ஏன்னா வந்து மறைமுக வாக்கெடுப்பின் மூலியமா தான் நமக்கு மக்களாட்சியும் சரி, உங்களுக்கு மாநிலங்களவையில தேர்ந்தெடுக்கப்படுறவங்களும் அந்த மாதிரி தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 2 3 சரி, 1 தவறு. ஆன்சர் ஏ, ஆப்ஷன் ஏ. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். Choose the incorrect pairs. So தவறானது தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. ஸோ பாருங்க, first one Britain prerogative rights. அடுத்து இரிஷ் கான்ஸ்டியூஷன் வந்து the directive principles of state policy, French constitution judicial review, Australian constitution freedom of trade. So இப்போ இதில் தவறானதை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. எந்த மேட்ச் சரியாக இல்லை? இப்போ எக்ஸாம்பிள் ஒவ்வொன்றுமே எந்தெந்த நாட்டிலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதான் ஆன்சராக இருக்குது. பிரிட்டனில் வந்து என்ன இருந்து வந்திருக்கு? இடைக்கால தடையாணையங்கள் வந்து பிரிட்டன்லேருந்து வந்திருக்கு. ஆமாம், கரெக்டு தான். அடுத்து அயர்லாந்துலேருந்து நம்ம எடுத்துக்கப்பட்டது அரசின் வழிகாட்டு முறைகள், நெறிமுறைகள் சொல்லுவோம் இல்லையா, அரசின் நெறிமுறை கோட்பாடுகள்னு இருக்கும் இல்லையா, அது அயர்லாந்துலேருந்து நம்ம எடுத்ததான், இது சரி. அடுத்து பிரான்ஸ்லேருந்து நீதி சீராய்வு வந்திருக்கா? இல்லை, பிரான்ஸ்லேருந்து நம்ம எடுக்கல. ஆஸ்திரேலியாலேருந்து வர்த்தக சுதந்திரம் எடுத்திருக்கோமா? வர்த்தக சுதந்திரத்தினுடைய எல்லாத்தையும் சாராம்சங்களை வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து தான் எடுத்திருக்கோமான்னு கேட்டால் ஆமாம், அது கரெக்டு தான். ஸோ ஒவ்வொரு நாட்டுக்கும் பொருந்தக்கூடியது எது எதெல்லாம் எங்கெங்கேருந்து எடுத்திருக்கோம். ஸோ வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கேருந்து எடுத்திருக்கோம், டியூட்டிஸ் எங்கேருந்து எடுத்திருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்களையுமே நோட் பண்ணி வைங்க. இந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்பாங்க. அப்போ ஆன்சர் பி, 3 மட்டும் தவறானது, மற்ற எல்லாமே சரி. ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். அடுத்த கொஷின் பாருங்க. Choose the incorrect pairs. Dowry prohibition bill எப்போ அப்படின்னா 9 May 1961. Prevention of Terrorism Bill March 2003. The state of Madras change the name as state of Tamil Nadu 14th January 1969. So இதில் தவறான இணையை தான் நமக்கு தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க.
பாருங்க, வரதட்சணை ஒழிப்பு சட்டம் எப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 9 1961. இது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா இது சரிதான். அடுத்து பாருங்க, பயங்கரவாத தடுப்பு சட்டம் மார்ச் 2003 அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது தவறானது. பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து 2003 கிடையாது, 2001 கொண்டு வந்துட்டாங்க. அப்ப ரெண்டாவது தப்பு. அடுத்து மதராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் வந்து 1969 தான் கொண்டு வரப்பட்டதான்னு கேட்டால் ஆமாம், கரெக்டு தான். ஸோ ஜான்வரி 14. அப்போது நமக்கு தவறானது என்ன? செகண்ட் ஒன்று தான். ஸோ அப்போ சி அப்படிங்கிற ஆப்ஷன் தான் கரெக்டு. ரெண்டாவது தப்பு. பயங்கரவாத தடுப்பு சட்டம் எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு? மார்ச் 2001. ஸோ உங்களுக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டம் எப்போ உருவாக்கப்பட்டது? 2001 உருவாக்கப்பட்டுருச்சு. அடுத்த கொஷின் பார்க்கலாம். Choose the incorrect statement. Radcliffe arrived in India on July 5, 1947. The partition of India on Hindu-Muslim lines was put forth as a demand by the Muslim League in vague terms ever since its Lahore session, March 1940. Okay, so தவறான இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 1947 ஜூலை 5 சர் சிரில் ராட்க்ளிஃப் இந்தியா வந்தடைந்தான்னு சொல்கிறாங்க. இதை நம்ம ஆராயணும், சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுக்கு போகலாம். ஸோ ஆக்சுவலாக அது தப்பு தான். அவர் வந்து வந்ததை உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பேன் ஆன்சரை. 1947 ஜூலை 8 வந்திருக்காரு. 5ன்னு சொல்லியிருக்காங்க, பட் அது தப்பு. சரிங்களா? அடுத்து முஸ்லீம் லீக்கும் இந்து முஸ்லீம் அடிப்படையில் இந்தியாவை பிரிவினை செய்வதற்கான கோரிக்கையை லாகூர் மாநாடு முதலே தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்சுவலாக அது சொல்லியிருக்கும் தான். பட் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒருத்தர் சொல்லியிருந்திருப்பாரு, பாகிஸ்தானை வந்து இப்படி இப்படிலாம் பிரிக்கலாம், இந்தந்த இடங்களோட சேர்த்துன்னு சொல்லியிருப்பாருன்னு சொல்லேன். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அடுத்து 1940லேயே ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் கோரிக்கை வந்து விடுத்திருப்பாங்க. ஸோ அதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு தப்பு, செகண்ட் கரெக்ட். அப்போ தப்பு மட்டும் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஒன்று மட்டும்தான் தவறு. அடுத்த கொஷின் போகலாம். The founding principle that Indians shall make their own constitution was laid down by Gandhi as early as in. உங்களுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்தியர்களே தங்களுக்கான அரசமைப்பை, சரிங்களா, அரசியலமைப்பு தான், அரசமைப்பை உருவாக்குவார்கள் என்ற அடிப்படை கருத்து எந்த ஆண்டிலேயே காந்தியடிகள் முன்மொழியப்பட்டது? அதாவது எந்த வருஷத்துல காந்தியடிகளால் முன்மொழியப்பட்டது இல்லாட்டி முன்வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது 1922 சொல்லிட்டாரு. சரிங்களா? காந்தியடிகள் வந்து இந்தியர்களுக்கு தங்களுக்கு தேவையான அரசியலமைப்பை அவங்களே உருவாக்கிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் ஒரு விஷயத்த வந்து 1922 காந்தி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது தொடர்பான விஷயங்கள் இதெல்லாம் புதுசாக இருந்ததுன்னா அப்போ நம்ம இன்டெப்த் டேட்டா படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஷின் போகலாம். ஸோ பாருங்க, மேட்ச் the following. ஒவ்வொரு கமிட்டி கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஆக்ட் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம்.
JVP குழு ஃபர்ஸ்ட், அது எந்த வருஷம் தோற்றுவிக்கப்படுது? 1948. ஓகேவா? அடுத்து பசல் அலி குழு. ஸோ அது வந்து எப்போ அப்படின்னா 1953 உருவாக்கப்படுது. அடுத்து மாநில மறுசீரமைப்பு சட்டம் எப்போ உருவாக்கப்படுதுன்னா 1956. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த JVP குழு இது எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும், சரிங்களா? ஸோ இது வந்து தார் குழுவை வந்து ஆய்வு செய்வதற்காக தான் உருவாக்கப்பட்டது. அப்போ தார் குழு எதுக்காக உருவாக்கப்பட்டது? இந்த மாநிலங்களை மொழி வாரியாக பிரிப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ பிரிக்கும் போது மொழி அடிப்படையில் மாநில பிரிவினைக்கான முன்மொழிவை இது நிராகரிச்சிருது தார்குழு. ஓகேவா? ஏன் நிராகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆய்வு செய்வதற்காக தான் JVP குழு அமைக்கப்படுது. அது எந்த வருஷம்? 1948. ஓகேவா? அடுத்து பசல் அலி குழு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மாநில எல்லைகள் மொழிவாரி அடிப்படையில் வந்து மறுசீரமைக்கிறதுக்காக மத்திய அரசால் உருவாக்கப்பட்டது தான் இந்த பசல் அலி குழு. இதுவும் வந்து மொழி வாரியாக தான். இது மேக்சிமம் எல்லாமே மொழி வாரியா இது ஏற்படுத்தலாமா, மாநிலங்களா பிரிக்கலாமா வேண்டாமா, இதுக்காக கொண்டு வரப்பட்டது தான். அப்போ பசல் அலி குழுங்கிறது இந்திய மாநில எல்லைகள் வந்து மொழிவாரி அடிப்படையில மறுசீரமைக்கிறதுக்காக தான் கொண்டு வந்தது. மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட ஒரு குழு பசல் அலி குழு. அடுத்து மாநில மறுசீரமைப்பு சட்டம், இது ரொம்ப முக்கியமானது. வருஷம் பாருங்க. ஸோ 1956 ரொம்ப முக்கியம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மாநிலங்கள் வந்து ஒரு மொழி அடிப்படையில் மறுசீரமைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிர்வாக அலகுகளுக்கு ஒரு புதிய கட்டமைப்பை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டம் தான் மாநில மறுசீரமைப்பு சட்டம். ரொம்ப முக்கியம். ஸோ வந்து மாநில மறுசீரமைப்பு சட்டம் வந்து 1956. ஓகேங்களா? ஸோ இதன்படி தான் நிறைய மாநிலங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க இந்த சட்டத்தின் மூலியமா. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Assertion: Odisha become the first Indian state to be linguistically independent state in 1938. Reason: prominent leaders such as Lokmanya Tilak, Annie Besant and Mahatma Gandhi were all in not favor of state reorganized on linguistic basis. ஓகேவா? ஸோ இப்போ தமிழில் பார்த்துருவோம். கூற்று: விடுதலைக்கு முன்பு 1938ஆம் ஆண்டு மொழி அடிப்படையில் ஒடிசா மாநிலம் அமைக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதுவே மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? காரணம், லோகமானிய திலகர், அன்னி பெசன்ட் மற்றும் மகாத்மா காந்தி ஆகியோர் மொழிவாரி மாநிலங்களுக்கு, அதாவது மொழிவாரியா பிரிக்கணும்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அந்த அடிப்படையாக பிரிக்கணும், மாநிலங்களை பிரிக்கணுங்கிறதுக்கு ஆதரவு அளிக்கலை அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து தப்பு, காரணம் தப்பு தான். வந்து மொழிவாரியா பிரிக்கலாம் அப்படின்னு என்ன பண்றாங்க, அக்செப்ட் பண்றாங்க எல்லாருமே. சரிங்களா? காந்தி முன்னாடியே என்ன பண்ணிடுறாரு, அக்செப்ட் பண்ணிடுறாரு. ஸோ அப்போ பிரிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, ஆதரவு தான் தராங்க.
ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு கூற்றே வந்து தப்பு தான், சரிங்களா? 1938 அப்படிங்கிறது ஒடிசாவை பிரிக்கலை, 36லேயே பிரிச்சிடுறாங்க, ஏப்ரல் 1ல் பிரிச்சிடுறாங்க. ஸோ அந்த ஏப்ரல் 1 அப்படிங்கிறது ஒடிசா தினம் அப்படின்னே கொண்டாடப்பட்டு வருது, சரிங்களா? அப்போது கூற்றும் தப்பு, காரணமும் தப்பு. ஆப்ஷன் டி கூற்று காரணம் இரண்டும் தவறு, இது ரெண்டு தான் ஆன்சர். அப்போ ஒடிஷா எப்போ பிரிச்சிருக்காங்க? 1936. மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எதுன்னு கேட்டால் அது ஒடிசா, சரிங்களா? உங்களுக்கு மேக்சிமம் நான் முக்கியமான கொஷின்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அது ரிலேட்டடான விஷயத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்னமும் நம்ம வந்து சப்ஜெக்ட் வைஸ் படிக்கிறது நிறையா இருக்கும். ஸோ வந்து ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு டோட்டலாகவே 200 கொஷின்ஸ் தான் கேட்க போகிறாங்க. பட் ஆனால் ஒவ்வொரு டாப்பிக்கில் வந்து ஒரு 50 எடுத்து நம்ம இப்போ பார்க்குறோம், சரிங்களா? இப்போ எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், ஒரு நாலேஜை நம்ம எப்படி போயிட்டு நம்ம எழுதணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த செஷன் இப்போ போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ பார்த்து ஒன்று ஒன்றும் ஒரு ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு சின்ன இடம் தப்புனாலும் தப்பு தான் ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ 38 இல்லை 36. ஆனால் அது முதல்ல இப்போ நம்ம டக்குன்னு என்ன பண்ணிடுவோம்னா, ஆமாம் ஒடிசா வந்து மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் தான், கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயர் நமக்கு ஞாபகம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கூற்று சரி காரணம் தவறு அப்படின்னு போட்டுருவீங்க. அப்படி போடக்கூடாது. நம்ம எதை படித்தாலும் டேட்டா இன்டெப்த்தாக நமக்கு ஞாபகம் இருக்கணும், ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின் போகலாம். Choose the correct pass. So நமக்கு சரியானது தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. பாருங்க, பாம்பே ரீஆர்கனைசேஷன் ஆக்ட், பம்பாய் மறுசீரமைப்பு சட்டம் 1966 உருவாக்கப்பட்டதா? உருவாக்கப்பட்டது தான், கரெக்ட் இது, ஓகேவா? அடுத்து ஸ்டேட் ஆஃப் நாகாலாந்து ஆக்ட், அதாவது நாகாலாந்து மாநில சட்டம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா அது 1966ஆ? இல்லை தவறு, அது 1962லேயே உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்ப்போம், பஞ்சாப் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் 1962, ஓகேவா? ஸோ பஞ்சாப் மறுசீரமைப்பு சட்டம் 1962 உருவாக்கப்பட்டிருக்கா? இதுவும் தப்பு. இது 66, 1966 அப்படியே உங்களுக்கு மாறி மாறி இருக்கு. நாகாலாந்தும் பஞ்சாப்பும் மாறி இருக்கு, ஓகேவா? இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு, அதை மட்டும் மாற்றிக்கோங்க. அடுத்து state of Himachal Pradesh act 1917 கொடுத்துருக்கு, 70 கொடுத்துருக்கு, இது கரெக்டு தான், சரிங்களா? இமாச்சல பிரதேச மாநில சட்டம் அப்படிங்கிறது 1970 கொடுத்துருக்கு. இதெல்லாமும் என்னது முக்கியம்தான். இதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா எத்தனை யூனியன் பிரதேசங்கள் இருக்குது, அது இந்த மாதிரி. அடுத்து ஒவ்வொரு மாநில சட்டம், மறுசீரமைப்பு சட்டம், இதெல்லாமே பார்த்து படிச்சு வச்சுக்கோங்க. கொஷின்ஸ் கேட்பாங்க, எந்தெந்த இயர் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் கேபிட்டல் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கான இம்பார்ட்டண்ட்டான ஏதாவது திங்ஸ் இருக்குது அப்படின்னா அதை படித்து வச்சுக்கணும், தனியாக எழுதி வச்சுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணணும், சரிங்களா? எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். In 1950 how many languages we recognised அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, ஓகேவா? 1950ஆம் ஆண்டு எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டது? ஆக்சுவலாக நமக்கு ஃப்ரீடம் கிடச்சி நம்ம வந்து கான்ஸ்டியூஷன் வந்து உருவாக்கணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து எத்தனை லாங்குவேஜஸ் இருந்துச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. 14 தான், சரிங்களா? பட் ஆனால் இப்போ எவ்வளோ லாங்குவேஜஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா 22. ஆக்சுவலாக நமக்கு ஷெடியூல்னு இருக்குது, அட்டவணைகள்னு இருக்குது கான்ஸ்டியூஷனில். ஒவ்வொரு அட்டவணைகளும் ஒவ்வொன்றை பற்றி சொல்லும். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் வந்து 8வது அட்டவணைங்கிறது இருக்கு இல்லையா, அது அலுவலக மொழிகள் மற்றும் இந்திய மொழிகள் அதை பற்றி சொல்லுது, சரிங்களா? அது அந்த அட்டவணைக்குள்ளே தான் இதெல்லாம் இன்க்ளூட் ஆகும். என்னென்ன மொழிகள் இருக்குது அதெல்லாம் பற்றி எலாபரேட்டாக சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போது 14 நமக்கு ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு, ஃப்ரீடம் கிடச்சி கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்பட்டப்போ. இப்போ 22 இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கூட எக்கனாமிக்ஸில் ஒரு இது பார்த்தோம், நம்மளோட நோட்டு ஆர்பிஐ பிரிண்ட் பண்ணக்கூடிய நோட்டில் மொத்தம் எத்தனை லாங்குவேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகேவா? ஸோ வந்து ஹிந்தியையும் இங்கிலீஷையும் தவிர மொத்தம் எத்தனை 15 இருக்குது. ஸோ பொதுவாக வந்து எத்தனை மொழிகள் அப்படின்னு நம்ம கான்ஸ்டியூஷன் வைஸ் கேட்டாங்கன்னா இப்போ நம்ம 22 மொழிகளை நம்ம இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். Choose the incorrect pairs. தப்பான இணைகளை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. ஓகேவா? Government of India Act 1919 partial autonomy, Government of India Act 1935 provincial autonomy, Regulating Act of 1784 federalism, 1784 federalism. ஓகேவா? ஸோ தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு சொல்கிறாங்க. இந்திய அரசாங்க சட்டம் 1919 இரட்டை ஆட்சியை கொடுத்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா ஆமாதான், இரட்டை ஆட்சியை கொடுக்குது, சரிங்களா? 1909 இருக்கு இல்லையா, 1909 அது வந்து மின்டோ மார்லி சீர்திருத்தம்னு சொல்லுவோம். அது முஸ்லீம்களுக்கு தனி தொகுதி கொடுக்குது. அதே போல 19 இரட்டை ஆட்சியும் கொடுக்குது. அதோட முஸ்லீம்கள் அல்லாத மற்ற சிறுபான்மையினர்களுக்கு என்ன பண்ணுது, தனி தொகுதி கொடுக்குது. ஸோ அப்போ ரெண்டு விஷயங்கள் என்ன பண்ணுது, 19ல இருக்கு, 1919. ஃபர்ஸ்ட் ஒன் கரெக்டு தான். இந்திய அரசாங்க சட்டம் 1934 மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இந்திய அரசாங்க சட்டம் 1935 மாநில சுயாட்சியா கொடுக்குதா? ஆமா. 1935 இந்திய அரசு சட்டம், அதன்படி தான் நம்ம என்ன பண்றோம்னா 1937 நம்ம அமைச்சரவை அமைக்கிறோம். ஓகேவா? ஸோ வந்து நேரம் அமைப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டில் அதாவது மதராஸ் மாகாணத்தில் ராஜாஜி பொறுப்பேற்பார். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் தானே. ஸோ அதுதான் மாநில சுயாட்சி கொடுக்குது. மாநில சுயாட்சினா என்னது? அதாவது மாகாணங்களுக்கானது தான், சரிங்களா? ஸோ அப்போதைக்கு மாகாணங்கள் தான் இருந்துச்சு. மத்திய அளவில் ஒரு ஆட்சி நடந்துச்சுன்னா மாகாணங்கள் அளவுலையும் ஒரு தனி ஆட்சி நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு கொண்டு வரப்பட்டது. 35 கரெக்டு தான். அடுத்து பாருங்க, ஒழுங்குமுறை சட்டம் 1784 கூட்டாட்சி முறையை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கூட்டாட்சி முறையை கொண்டு வந்தது 1774வது ஆக்ட் தான். ஒழுங்குமுறை சட்டம் ரெகுலேட்டிங் ஆக்ட் ஆஃப் 1774 தான் கூட்டாட்சி முறையை பற்றி சொல்லியிருக்கு. ஸோ அப்போது 84 இல்லை 74 தான் ஆன்சர் கரெக்டானது. ஓகேவா? அடுத்த கொஷின் போகலாம். The most popular state of Uttar Pradesh has dash seat, whereas the smaller state like Nagaland have only dash seat. ஓகேவா? மிகப்பெரிய மாநிலமாகிய உத்தரப்பிரதேசத்துக்கு மொத்தம் எத்தனை மாநிலங்களவையில மொத்தம் எத்தனை இடங்களும் கேட்குறாங்க. நாகாலாந்து போல சின்ன மாநிலங்களுக்கு மாநிலங்களவையில எத்தனை இடங்கள் அப்படி வழங்கப்படுதுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்துக்கு மொத்தம் நமக்கு 31 இடங்கள் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஓகேவா? பட் ஆனால் நாகாலாந்துக்கு வெறுமனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு இடங்கள் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் மாநிலங்களவையில் எம்பிஸ் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் நம்ம எம்எல்ஏஸ் இருப்பாங்க இல்லையா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ எம்எல்ஏஸ் இருக்காங்க. அவங்கள சில பேர் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா எம்பிஸாக நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஸோ அதன்படி இங்கே வந்து மொத்தம் எத்தனை பேர் போகலாம் எம்பியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 பேர், 18 இடங்கள் வந்து மாநிலங்களவையில் இருக்கலாம். சரிங்களா? எதுக்கு எதன் அடிப்படையில் இது பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில். அப்போ நம்மளெல்லாம் விட ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் 31 பேர் என்ன பண்ணலாம், இடங்கள் வந்து மாநிலங்களவையில் இருக்கு அப்படிங்கிறது தான் வழங்கப்பட்டிருக்கு, ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ மக்கள் தொகை அடிப்படையில் இது மாறுபடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். Assertion: the article 352 to 360 in part 18 of our constitution provide for three kind of emergencies in India. Reason: if the emergency is in effect, the federal system will be abolished and a unitary system will be adapted அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ தமிழையும் சொல்லிடுறேன். கூற்று: நமது அரசமைப்பின் 18வது பகுதியில் உறுப்புகள் 352 முதல் 360 வரை மூன்று விதமான அவசர காலங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது கரெக்டு தான். ஸோ 352 மத்திய நெருக்கடி, 356 மாநில நெருக்கடி, 360ங்கிறது நிதி நெருக்கடி. சரிங்களா? ஸோ போர்க்காலம் வேற ஒரு நாட்டுக்கும் வேற நாட்டுக்கும் நமக்கு ஏதாவது சண்டை அப்படின்னா மத்திய நெருக்கடி நமக்கு கொடுப்பாங்க. அதாவது இந்தியா முழுவதும் அந்த டைம்ல வந்து அவங்க சொல்றதை நம்ம கேட்டுக்கணும். அதே போல மாநிலங்களவையில இருக்கக்கூடிய சிஎம்ஸ் அவங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கனாலோ இல்லை அவங்களோட ஆட்சி இப்போ இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையோ என்ன பண்ணிக்குவாங்கன்னா கவர்னர் ஆட்சி அந்த அந்த ஸ்டேட்டை பார்த்துப்பாங்க. அவருக்கு மேலே டைரக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த மாநிலத்தை பார்த்துக்கும். சரிங்களா? அதான் மாநில நெருக்கடி. நிதி நெருக்கடி வந்து இந்த மாதிரி மொத்தம் 3 பிரிவாக இருக்கு. சரிங்களா? ஸோ பாருங்க, அடுத்து காரணம். இதுக்கான காரணம் அவசர காலங்கள் அமலில் இல்லாததால் கூட்டாட்சி முறை ரத்து செய்யப்பட்டு ஒற்றையாட்சி முறை பின்பற்றப்படும். இப்போ எக்ஸாம்பிள் இருந்தால், சரிங்களா, அவசர காலங்கள் அமலில் இருந்துச்சுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஏதாவது எமர்ஜென்சி போட்டுடுறாங்கன்னு வச்சுப்போமே. ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு கூட்டாட்சி முறை, இப்போ கூட்டாட்சினா மாநிலங்களுக்கும் என்ன அப்படின்னா எல்லா உரிமையும் இருக்கு. ஸோ அவங்க ஸ்டேட் வைஸ் பண்ணுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் இந்த அவசர கால நிலை போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேட்க்கு கூட்டாட்சி முறைக்கு, அதாவது மாநிலங்களுக்கு எந்த விதமான ஒரு உரிமையும் கிடையாது. மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம கொஷின் செஷன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோடோட கண்டினியூஷனை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.